ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இருக்கு பெரிய சம்பவம் இருக்கு. ஸோ பார்வதிக்கு நீங்கள் செஞ்ச கர்மா அப்படிங்கிறது உங்களை சீக்கிரம் ரிவீட் அடிக்க போது நம்ம சொல்லியிருந்தோம்ல, அதற்கான ஒரு சம்பவம் இன்னைக்கு வந்து நடக்க போகுது. நேற்று இரவு லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ் ஒரு விஷயம் சொன்னார் பார்த்தீங்களா, அதை வச்சு தான் இந்த கேமோட டைமென்ஷனே மாறப்போகுது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதை பற்றி அந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று நைட்டு இரவில், அதான் ரெண்டு ஒன்று தான், அதில் ஒரு விஷயம் கணிக்கிறாரு பிரவீன்ராஜ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சரியான சம்பவம் இருக்குது. அதாவது இன்னைக்கு ஓகேங்களா, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரவீன்ராஜ் சரியான கணிப்பின்படி திவாகர் வியானாவும் பயங்கரமாக இன்னைக்கு வந்து டார்கெட் செய்யப்பட போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. என்னடா அது எப்படி அவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி உங்களுக்கு தோணும். கரெக்டாக இருக்கு, பெரிய ஃபைட் இருக்குது அப்படின்றாரு. நான் அதை யோசிச்சு பார்த்தேன் இன்னொரு ஆங்கிளில். சாண்ட்ராவும் விக்ரமும் வந்து நைட்டு பேசுகிற கான்வர்சேஷன் நீங்கள் பார்த்தீங்களா, அதில் ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருப்பாங்க. சாண்ட்ரா வந்து எதுக்காக இவங்க என்னை எல்லாம் அட்டாக் பண்ணுறாங்கன்னு தெரியல, இத்தனைக்கும் ரம்யாவும் சரி, அதுக்கடுத்து நம்ம பியானாவும் சரி, அதுக்கடுத்து வந்து அப்சராவும் சரி, யாருமே எனக்கும் பிரச்சனை கிடையாது, வாய்க்கா தகராறே கிடையாது எனக்கும் அவங்களுக்கு. ஆனாலும் என்னை வந்து அட்டாக் பண்ணுறாங்க ஏன்னு தெரியல. எனக்கு வந்து இங்கே பெரிய ஒரு சண்டை போடணும்னு தோணவே இல்லை. ஏன்னா செலிப்ரேஷன் நான் மூடுக்கு போயிட்டேன். ஓகே, பட் எனக்கு யாருக்கிட்ட என்ன பேசணுமோ அப்போ தான் நான் பேசுவேன். எனக்கு வந்து டக்குனு ஏதாவது வந்து கோவம் வந்துச்சுன்னா உடனே காட்டிக்க மாட்டேன். நான் எழுந்துச்சு நடந்து அந்த இடத்துல இருந்து வாக் அவுட் பண்ணிடுவேன். நான் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் இவங்க எதுக்கு என்னை வந்து ப்ரோவோக் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த மாதிரி சுற்றி சுற்றி என்னை போட்டு டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதனால் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனக்கு பயமாக இருக்குன்னு சொன்னது யாருக்கு சொன்னாங்க? பார்வதி கமருதின்ட்டு பயமாக இருக்குன்னு. அதுக்கடுத்து பயமாக இருக்கு சொன்னது வியானா. கரெக்டாக? இப்போ பிரவீன்ராஜ் இதை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்கள். பிரவீன்ராஜ் என்ன சொல்லியிருக்கான், அதாவது இன்னைக்கு திவாகரும் வியானா சண்டை போடுவாங்க. அப்போ பார்த்தப்ப பேப்பரு உள்ளே வந்து வரப்போகிறாப்புல நம்ம பிரஜன். அப்படி இல்லைன்னா சாண்ட்ராவே பயமாக இருக்குன்னு சொல்கிறப்ப ஒரு சம்பவம் பண்ண போகுது அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரியுது. பியானாவுக்கும் திவாகருக்கும் ஒரு பிரச்சனையை பண்ணி அதில் வினோத் வந்து சிக்கினார்னா தெரியாது, சிக்கினார்னா அவரும் வந்து செத்தார். ஸோ நல்லா சூப்பரான ஒரு பிளான் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது. அதற்கான எக்ஸிபியூஷன் இப்போயே ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டே பார்த்தீங்களா இல்லை லைவ்ல பார்க்கும்போது சாண்ட்ரா என்ன பண்ணிருக்கு, சமைக்கிறதுக்கு சாப்பாடு வச்சுட்டு அது பாட்டு போய் தூங்கிடுச்சு. திவ்யா அவங்க மதிக்கல. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அடி பிடிச்சிருச்சு. சொன்னே காணாம வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி வச்சுட்டாரு. திருப்பி வந்து கேட்டுட்டு அது என்ன இங்கே இருக்கிறவங்க பார்க்க மாட்டேங்களான்னு சொல்லிட்டு உடனே கற்று கத்திட்டு போயிடுச்சு உள்ளே தூங்குறதுக்கு. அப்புறம் நைட்டு நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் தூங்குன அப்புறம் லைட்டாக போர்வை ஏற்றி இப்படி பார்த்துச்சு சாண்ட்ரா. எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? ஸோ அதெல்லாம் வச்சு யோசிக்கும் பொழுது ஒரு பூகம்பம் பண்ண போகுது, இன்னொரு பேனிக் அட்டாக் கன்ஃபார்ம். ஓகே, அது எந்த ரூபத்தில் வரப்போகுது, எப்படி வரப்போகுது? ஏன்னா பிரஜன் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வீட்டுக்குள்ளே வந்த மாதிரி தோணலை. ஏன்னா கெமி தான் உள்ளே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பிரவீன்ராஜ் கணிப்பின்படி ஒரு பெரிய பிரச்சனை பண்ண போகிறாங்க.
ஏன்னா நாளைக்கு பண்ணாதான் உண்டு. ஓகே, ஸோ அதில் எப்படி இதை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வியானாவும் நைட் வந்து வாட்டர் மில்லன் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது பாத்திரம் கழுவிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க, என்ன இவங்க எல்லாருமே டாப் சிக்ஸில் இருக்கிறவங்க எவனுமே வேலை செய்ய மாட்டாங்க, திவ்யா மட்டும்தான் வந்து சமைச்சிட்டு இருக்கா, மிச்சம் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து இஷ்டத்துக்கு இருக்கான், வந்து வந்து திடீர்னு நிற்கிறான் போகிறான், நம்ம தான் வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கோம், நாளைக்கு எல்லாத்தையும் செக்ரிகேட் பண்ணி உட்கார வச்சு எல்லாத்தையும் வந்து கட்டு கட்டுன்னு வேலை வாங்கணும் அப்படின்னு மாதிரி சொன்னவங்க விக்ரம் என்ன நின்றுட்டு என்ன நடத்து நடத்து அப்படின்றான். நான் உங்ககிட்டயே சேர்த்து தான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு அது தெரியுதுமா, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், நான் கேட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவன் ஒரு பேட்டர்சம் காட்டுறான். ஸோ அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ஒரு பில்டப் ஆகுது. ஓகே, இன்னொரு சைடு வந்து சாண்ட்ரா சாப்பிடாம நைட்டு படுத்துட்டாங்க. ஸோ காலைல எந்திரிச்சு அந்த சாண்ட்ரா என்னென்னலாம் வந்து வேலை பண்ணி வியானாவையும் நம்ம வாட்டர் மிலனையும் டார்கெட் பண்ண போகுதுன்னு தெரியல. அதில் உள்ளே வந்த கானா வினோத் வந்தார் அப்படின்னா பேனிக் அட்டாக் எங்கிட்டு திரும்பவும் தெரியாது, ஏன்னா பயமாக இருக்குங்கிற ஒரு கோடு வேர்டு வந்துருச்சு. அதுக்கடுத்து ஒரு உக்கிரம் வரும். பட் செலிப்ரேஷன் ரவுண்ட்னால கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சாண்ட்ராவே சொல்லியிருக்கு. அப்படின்றதுனால அது வெளியே வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் மாட்டிக்கும். அப்போ பார்வதி வெளியே அனுப்புனது நாடகங்கிறது திருப்பி கன்ஃபார்ம் ஆயிரும். கர்மா வந்து அவளை அடிச்சிரும் டபால். ஸோ நாளைக்கு அந்த சம்பவம் நடக்க தான் போகுது. அதாவது இன்னைக்கு, ஓகே, நேற்றுலேருந்து அவங்க சொன்னதுனால நாளைக்கு அப்படின்னு, ஓகேவா, இன்னைக்கு அந்த சம்பவம் நடக்க தான் போகுது. சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பரிதவிச்சு நிற்க தான் போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நடக்கட்டும், அதுக்கு நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் லைவ்ல விக்ரம் வந்து அவனுக்கு மன்னிப்பு விக்ரம்னே ஒரு பேர் வச்சிடலாம் போல தெரியுது. எப்போ பார்த்தாலும் மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ரம்யா கிட்ட அந்த கோலம் சொல்லிச்சுல, நான் கோலம்னு சொன்னது தப்பு தான், இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், இப்போ நான் பண்ணதும் அப்போ கோலத்தனம் தான், உன்னை சொல்லிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி திருப்பியும் வந்து வந்து காலிலே விழுந்துட்டேன். அட பாவி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. உன்னை எப்படிப்பட்ட பிளேயராக வச்சிருந்தா அப்போ நீ வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு எவனாவது வந்து உன்னை கேட்டானா சாரின்றியா, யாரா அப்படின்ற மாதிரி உங்களுடைய கருத்துக்கள்.